வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் 8190077666.
சித்திரை 1ஆம் தேதி நாட்டு பசுக்கள் பராமரிப்பு ஆலயம் சிறுவேற்காட்டில் ஒரு சிறப்பான யாகம் நடக்குது. கணபதி, லக்ஷ்மி, காமதேனு இவை மூணுக்கான யாகம் நடக்குது. இந்த யாகத்தில் பங்கு பெற்றீங்கன்னா எத்தனை சாப பாப தோஷங்கள் இருந்தாலும் நீக்கிடலாம். இது சாஸ்திரங்கள், நம்ம வேதங்கள் சொன்ன விஷயங்கள். அது உங்களுக்காக செய்கிறோம். நீங்களும் ஒவ்வொருத்தரும் பங்கு பெறலாம். இதற்கான முழு தகவல் வேணும்னா என்னுடைய நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
உலகெங்கிலும் வாழும் Roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டை வெளியிட்டிருக்குது. அந்த பட்ஜெட்டை பற்றி அலசுவதற்காக நம்முடைய அரசியல் விமர்சகர் சிக்கல் தம்பி ஜெயபால் அவர்கள் வந்திருக்காங்க. வாங்க, அவங்களை சந்தித்து அதை பற்றி என்னன்னு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம், வாழ்த்துக்கள். தமிழ்நாடு அரசுடைய பட்ஜெட் இன்னைக்கு வெளியாயிருக்கு. இதை பற்றி ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அரசியல் கட்சி எதிர்கட்சிகள் பேசுகிறப்போ நம்மளுடைய நடுநிலையோட இருந்து நம்ம வாசகர்கள் கொண்டு போக வேண்டியது நம்ம கடமை. உங்களுக்கு பட்ஜெட் விஷயமா என்னென்ன வேணும்?
சார், இன்னைக்கு வெளியிட்டிருக்கிற பட்ஜெட் வந்து தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்திய பட்ஜெட்டுகளிலே ஒரு மிகச்சிறந்த பட்ஜெட்னு சொல்லலாம்.
ஆமாம்,
அதுக்கு காரணம் என்னன்னா, அனைத்து துறைகளையும் அவங்க வந்து வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க, எல்லா துறைக்குமே. அதுல பாருங்க, இந்த மாசு கட்டுப்பாடு பண்றதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு கூட நிதி ஒதுக்கியிருக்காங்க.
Very good.
அது ஒரு முக்கியமான விஷயம். அதோட மத்திய அரசினுடைய மாநில அரசுகளுக்கான திட்டங்களை கூட அவங்க இதுக்கு வந்து இவங்க பங்குக்கான நிதியையும் ஒதுக்கியிருக்காங்க. இந்த குடிநீர் திட்டத்துக்காக ஜல்ஜீவன் திட்டம் அப்படின்னு ரெண்டு ஒரு திட்டங்கள். ஏன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாநிலம் மத்திய அரசுகள் ஒரு இணக்கமா போறதுக்கு அதெல்லாம் ஒரு வாய்ப்பு, அதை பண்ணியிருக்காங்க. அதுக்காகவும் வந்து இந்த அரசு வந்து பட்ஜெட் சிறந்த பட்ஜெட் சொல்றேன். அதோட சார் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த சொத்துகள் வாங்குறாங்க விற்கிறாங்க பாருங்க, அது வந்து எப்பவுமே வந்து அதனுடைய வரி
வருமானம், வரி,
இல்ல, அந்த சொத்து வரி நம்ம இந்த இது ஸ்டாம்ப் டியூட்டி இருக்குல்ல, ஸ்டாம்ப் டியூட்டி வந்து கம்மியா இருந்தாதான் நிறைய டிரான்சாக்ஷன் நடக்கும்.
ஸ்டாம்ப் டியூட்டி. ஆமாம்.
அந்த நிறைய டிரான்சாக்ஷன் நடக்கும்போது அரசுக்கு நிறைய வருமானம் வரும். இது தெரியாம அந்த வரியை ஏத்திட்டா, ஸ்டாம்ப் டியூட்டி ஏத்திட்டா நிறைய வருமானம் வரும்னு நினைச்சிட்டு முன்னாடி உள்ள அரசுகள்லாம் ஏத்திருந்தாங்க. அதனால ஒன்றும் பெரிய வருமானம் கிடையாது. அதை இந்த அரசு உணர்ந்து 50% குறைச்சிருக்காங்க. 4% 2% குறைச்சிருக்காங்க. இது இந்த சொத்து வாங்கி விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
இன்னொரு என்னன்னா, செக்டார் வைஸ் வந்து ஒரு ஒரு பிரிவு பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.
கரெக்டா கரெக்டா சொல்றீங்க.
என்னன்னா, சென்னை மாநகரம் ஒரு அற்புதமான ஒரு அழகிய நகரம், வளர்ந்துகிட்டு இருக்கிற வளர்ந்த நகரம்.
ம் ம்
இதுல வந்து வட சென்னை தான் சென்னையின் அசல் சென்னை.
ஆமா,
அசல் சென்னை என்றால் அதுதான். அது நிறைய வளர்ச்சி அடைந்தாலும் ஒரு நாகரிக லெவல்ல, ஒரு சுகாதார லெவல்ல சரியா இல்லை.
ஏன்னா அதனுடைய கட்டமைப்பு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே நடந்ததால.
அதை உணர்ந்து அதை எடுத்து சொல்ல வேண்டியவர்கள் சேகர் பாபு போன்ற நல்ல நண்பர்கள் அங்கே வட சென்னையில் இருந்த ஒரு எம்எல்ஏஸ் எடுத்து பக்குவமாக எடுத்து சொல்லி அதற்கென்று ஒரு தனி திட்டம், வடசென்னை வளர்ச்சி திட்டம், அது ஒரு 1000 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம் ம் ம்
ஒரு செய்தி.
ம் ம்
அது கட்டமைப்பு, அந்த சுகாதாரம், அந்த இது பேர் என்ன, அந்த குடிநீர், அந்த தண்ணி, மழைநீர் வடிகாலெல்லாம் பண்ணுவதற்கு பண்ணப்பட்டது. இது ஒரு நிலைப்பாடு. இது பெரிய ஹைலைட் என்னன்னா, இந்த பட்ஜெட்டில் ஹையஸ்ட்டு நிதி ஒதுக்கீடு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எஜுகேஷன் 14,000 crores.
எஜுகேஷன்ல ஆரம்ப கல்வி, ஆரம்ப கல்வி என்றால் பிலோ +2 அல்ல, கல்வி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யாரு?
ஆமா ஆமா, பள்ளி கல்வித்துறைக்கு வந்து அன்பில் பொய்யாமொழி.
அழகா பக்குவமா சொல்ல வேண்டிய அவருடைய நட்புறவை, அந்த குடும்பத்திற்கு உள்ள ஒரு நட்புறவை, அப்பா புள்ள ரெண்டு பேர்த்தையும் ஒரு நட்புறவை மிக பக்குவமா எடுத்து சொல்லி அதை வாங்கியிருக்கிறார்.
இல்ல, அவரும் நல்லா தான் செயல்பட்டு இருக்காரு பள்ளி கல்வித்துறையில.
இன்னொரு வேடிக்கை என்னன்னா,
அன்பில் பொய்யாமொழி வந்து இளைஞர் வேற, நல்லா அருமையா வந்து சுறுசுறுப்பா அந்த இளைஞர்கள் எல்லா மக்களும், ஏழை மக்கள் எல்லாரும் கல்வி பெறணுங்கிற நோக்கத்தோட உழைச்சிட்டு இருக்காரு, பணியாற்றிட்டு இருக்காரு.
இதுல குறிப்பா என்னன்னா இப்ப அண்மையில ஒரு பள்ளி கட்டடம் இடிஞ்சு விழுந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு ஒரு காலகட்டங்கள்ல ஒரு ஒரு விஷயங்கள், இப்ப சினிமா தியேட்டர்ஸ் எல்லாமே டூரிங் தியேட்டரா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, எதனால தூத்துக்குடியில் நடந்த ஒரு அந்த தீ விபத்துனால.
ம்.
அது மாதிரி பள்ளி கல்விகள், பள்ளி சின்ன பள்ளிகள்லாம் பண்ணும்பொழுது என்னாச்சுன்னா, ஆரம்ப பள்ளி கான்வென்ட்லாம் பண்ணும்போது பர்மனெண்ட் பக்கா வரணும்னு கும்பகோணத்து இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இப்பொழுது இந்த சோறு இடிஞ்சு விழுந்தது பழைய கட்டிடங்களை அனைத்து டிமாலிஷ் பண்ணிட்டு புதுசாக பண்ணணும்னு வரும்பொழுது இது நிறைய பண்றாங்க.
ஆமா, நிதி ஒதுக்கி.
அது மட்டும் இல்லை, பிள்ளைகள், பள்ளி பிள்ளைகளுக்கு கூட கழிவறை, வகுப்பறை இதெல்லாம் வந்து ஒரு நாகரிகமாக நவநாகரிகமாக பண்ணுங்கிறதுக்காக 40,000 கோடிக்கு மேலே.
ஏன்னா பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் அந்த மாதிரி ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வச்சிருக்காங்க.
இப்போ அண்மையில ஒரு கெட்ட பேர் என்னாச்சுன்னா, சுமார் 50,000 பேர் வந்து பரீட்சை தான் போயிட்டாங்கிறது ஒரு பெரிய அந்த பரீட்சை இல்லைங்கிறது ஒரு கணக்கு பண்ணி முடிச்சிட்டாங்க.
தமிழ் பரிச்சை போயிட்டாங்க.
இப்போ அதை மாதிரி வரப்போ இது ஒரு நிலைப்பாடு. ஓகே, அடுத்தாப்புல இது பெரிய இதுன்னா, எல்லாரும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த என்ன மகளிர் உரிமை தொகை, குடும்ப தலைவி உரிமை தொகை என்று 1000 ரூபாய் அனைவருக்கும் தருவோம் சொன்னது உண்மை.
ம் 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 ஆமா, அனைவருக்கும் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. 7,000 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க.
7,000 கோடி ரூபாய் எப்போ ஆரம்பிக்க போறாங்க?
செப்டம்பர்.
செப்டம்பர் 15.
ஆமா,
செப்டம்பர்ல இருந்து அடுத்த மார்ச் வரல எத்தனை மாசம்?
7 மாசம் 7,000 கோடி.
7 மாசத்துக்கு 7,000 கோடி முடிஞ்சு போச்சு. 7,000 கோடினா ஒரு மாசத்துக்கு 1000 கோடி ரூபாய்.
ஆமா,
ஒருத்தருக்கு வந்து 1000 ரூபாய்னா எத்தனை பேர் கொடுக்கலாம்?
1 கோடி பேருக்கு.
1 கோடி பேருக்கு.
ஆமா,
1 கோடி பேருக்கு தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அப்போ பட்ஜெட் எஸ்டிமேட்டு இல்லை ரிவைஸ்டு எஸ்டிமேட்லாம் கணக்கு பண்ணி வரலாம்.
மொத்தம் நம்ம நாட்டுல எத்தனை ரேஷன் கார்டு இருக்கு?
ஆனால் மொத்த ரேஷன் கார்டு நீங்க பார்த்தீங்கன்னா 1,96,96,000
சார் 97 லட்சமே வச்சுக்கோங்க சார்.
ஆமா
முதல்ல ஸ்க்ரூட்டிங் பண்ணி 1 கோடி பேருக்கு கொடுக்குறாங்க.
ஆமா,
அடுத்த ஸ்க்ரூட்டிங்ல இன்னொரு கோடி பேருக்கு கொடுத்துட்டு போறாங்க.
அதாவது ஸ்க்ரூட்டினி என்று ஒன்று வரும்பொழுது ரேஷன் அரிசி வந்து அப்ப என்ன பண்ணாங்க, 2 ரூபாய்க்கு கொடுக்கலாம், படி அரிசியே கொடுக்க முடியாத 2 ரூபான்னு கொடுத்தது 1 ரூபாய்
சார் இந்த 1,96,000த்துல 97 லட்சத்துல 97 லட்சத்துல அவன் அப்பர் கிளாஸ் இருக்கான், கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் இருக்கான், அவனெல்லாம் அதை வந்து சார்ட் அவுட் பண்ணோம்ல, அப்ப வந்து கம்மியாகும்.
97,000 வச்சுக்கோமே ரேஷன் கார்டுகள். ஒன்றும் இல்லை, இப்போ அரசு அலுவலர்கள் பணியாளர்கள்னா எல்லாத்தையும் போக்குவரத்து எல்லாம் சேர்த்தனா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்க. அது மொத்தம் 20 லட்சம் பேர் கணக்கு பண்ணோம்னா மத்திய அரசு மாநில அரசு ஊழியர்கள் 10 லட்சம் பெண்கள் ஒதுக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
ஆமா ஆமா. அப்புறம் வருமான வரி
வருமான வரி கட்டுறவங்களுக்கு கொடுக்க முடியாது.
ஆமா
அப்புறம் வியாபாரங்கள் பண்றவங்களுக்கு வருமான வரினா இந்த கமர்ஷியல் டாக்ஸ் ஜிஎஸ்டி கட்டு,
சார், நீங்க எதை எடுத்தாலும் வந்து அந்த இந்த கண்ணத்தோட பார்க்க கூடாது சார். சொன்னாங்க, சொன்னதுல பாதி பேருக்கு வந்து நிறைவேற்றிட்டாங்க,
அது பாதி பேருக்கு இல்லை. அதாவது இல்லையே, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்ற, தகுதி வாய்ந்த அனைவருக்கும்ங்கிறாரு.
முக்கால்வாசி பேருக்கு நிறைவேற்றிட்டாங்க. ஆமா, அது இனிமே தாங்க சார் இது பண்ணுவாங்க.
தகுதி என்றால் ஐஏஎஸ் வந்து பெண்ணு தான். இல்ல ஐஏஎஸ் வந்து பெண்ணு தான், அவங்க கொடுக்க முடியுமா?
என்ன தகுதி? ஆமா, கொடுக்க கூடாது.
ஒரு பேங்க் ஆபீசர் பெண்ணு தான், கொடுக்க முடியுமா?
ஆமா. ஸோ வந்து நீங்க இந்த ஒரு பெண்களுக்கு மட்டும் இல்லையா, 1,97,00,000த்துல எத்தனை பெண்கள் இல்லாத குடும்பமும் இருக்குல்ல,
அது வந்து பெண்கள் இல்லாத குடும்பம்னா ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் the rare.
குடும்ப தலைவி இல்லாதவங்க
குடும்ப தலைவி இல்லை என்பது ஒரு கணக்கு இல்லை. குடும்ப தலைவி உள்ள அந்த வீட்டுல பொம்பளை பிள்ளை இருக்கும், அதை பண்ணிடலாம்.
அவங்க வேலை வேலைக்கு போயிருப்பாங்க சார்.
இல்லை வேலைக்கு போனாலும் இன்னொரு என்ன,
ஸோ அது ஒரு நல்ல திட்டம். சொன்னதை வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
ஆமா, அது என்னாச்சுன்னா இப்ப இது பண்ணும்பொழுது எல்லாருக்கும் நம்ம வந்து கொடுக்குறப்போ தகுதியை கேட்டகரைஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஏப்பா அது பண்ணும்போது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இல்லைங்க.
சரி, அதெல்லாம் அப்புறம் பேசுவோம் சார். அதெல்லாம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க சார்.
வெள்ள நிவாரணம் இருக்கு, புயல் நிவாரணம் இருக்கு, வறட்சி நிவாரணம் இருக்கு.
அவன் வந்து 10 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்து வச்சிருப்பான், அந்த குடும்ப தலைவிக்குமா கொடுக்க முடியும்?
4 வீடு வாடகை விட்டுட்டு இருப்பான்.
அவனுக்குமா கொடுக்க முடியாது?
அதான் இல்ல பின்னில்ல, இந்த பட்ஜெட் விஷயம் பண்ணும்பொழுது இது ஒரு பெரிய விமர்சனமாக பண்ணப்படுகிறது.
அதனால இதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம். இப்ப பட்ஜெட்டை பத்தி மட்டும் பேசுவோம். அதெல்லாம்
பாதி பேர் தான் கொடுக்கணும், பாதி பேர் தான் கொடுக்க முடியும்.
ஆமா, அதெல்லாம் தப்பு சார்.
யாரு ஏழை பாழைகளுக்கு முடியாதவங்களுக்கு அதுக்கு என்ன ஈக்குவலைஸ் பண்றாங்கன்னா, அந்த கேஸ் மானியம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு விலை ஏற்றுவதற்கு சப்ஸ்டியூட்டுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்துருக்கா.
சார் அடுத்த வீடியோவில் இதெல்லாம் நம்ம டீட்டெயில் பேசுவோம். இப்ப பட்ஜெட்டை பத்தி மட்டும் பேசுவோம்.
ஒண்ணு. அடுத்து பாதி பேர் தான் கொடுக்க முடியும்.
ஸோ இது வந்து ஒரு அருமையான ஒரு இந்த ஃபண்டு ஒதுக்கிறது ஒரு அருமையான விஷயம்.
இன்னொரு முக்கியமான விஷயம்
அதோட பாருங்க வந்து எதுல இருக்குன்னா கல்வி, சுகாதாரம், விவசாயம், வேலை வாய்ப்பு, இது நாளும் வந்து சரியா இருந்து மக்களுக்கு வந்து சரியா கிடைச்சாதான் அந்த நாட்டுல மக்கள் சரியா இருப்பாங்க, அந்த நாடு வளர்ச்சி அடையும்.
சுகாதாரம், ஆமா, விவசாயம், ஆமா ஆமா
ஸோ அதை மனசுல வச்சு இவங்க வந்து சுகாதாரம், கல்வி இதுக்கெல்லாம் நல்ல பட்ஜெட்ல நிதி ஒதுக்கியிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் மேட்ரு ஏற்கனவே பண்ண மாதிரி இப்போ இது பண்ணது மூலமா நிறைய பேர் அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். திடீர்னு ஒரு கட்சிக்காரனோட மச்சான் வந்து உட்காருவார், இப்போ அது பண்ணியாச்சு.
விடுங்க, போயிட்டு போட்டோம், அது பார்த்துக்கலாம்.
அடுத்தாப்புல இந்த ஸ்டாம்ப் டியூட்டியை நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க.
அடுத்து ஆமா ஆமா, அது முடிஞ்சிச்சு.
இதை மாதிரி சில விஷயங்கள் குறைச்சிருக்காங்க.
அடுத்தது அடுத்தது அடுத்தது.
அடுத்து வந்து சுகாதாரத்தை பற்றி பண்ணும்பொழுது அதாவது சொன்னத்தையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோங்கிற மாதிரி ஒரு கணக்கீடு பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து ஹைலைட் ஆஃப் the இது வந்து இந்த குடும்ப தலைவர்களுக்கு இந்த இது பண்ணுங்கிறப்போ நம்ம பேசுகிறோம். இப்போ இது வந்து எதிர்கட்சிகள் மற்ற நண்பர்கள், அதாவது விமர்சகர்கள் என்ற பேரில் இருக்கும் நண்பர்கள்லாம் இதை வந்து தோண்டி பாதி பேர் தான் கிடைக்க முடியும்.
சார், நீங்க எடப்பாடியோடைய வாய்ஸ் மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமியும் வந்து எல்லா மகளிருக்கும் கொடுக்கல, இவங்க கொஞ்சம் பேருக்கு தான் கொடுத்துருக்காங்கன்றாரு.
அவ்வளவுதாங்க கொடுக்க முடியும்.
அடுத்த தடவை இம்ப்ளிமெண்டேஷன் வர வர தாங்க பண்ண முடியும். அவங்க ஆட்சிக்கு போறதுக்குள்ள எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க.
இம்ப்ளிமெண்டேஷனை கேட்டகரைஸ் பண்ணிட்டான் கிளீனா வந்து இந்தந்த ஒரு மாதாந்திர வருமானம் எவ்வளவு, அந்த தொழில்
ம். அவர் வந்து பட்ஜெட் கூட்டத்தையே புறக்கணிச்சுட்டு அது சரியில்லைன்னு சொன்னா எப்படி?
எப்படி அது? நான் என்ன சொல்றேன்,
ஆட தெரியாதவன் மேடை போனான்னு சொன்ன கதையா இருக்கு சார்.
ஒரு எதிர்ப்பு எதிர்க்கிறத காமிக்க வேண்டிய
ஆனா ஒரு நல்ல எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. ஏன்னா எதிர்த்து எதிர்த்து தானே பேசணும்.
எதிர்கட்சியா இருக்கிறார்.
ஆமா, எதிர்கட்சி அப்படிதானே இருக்கணும்.
எதிர்கட்சி என்பதை விட இந்த சமயத்துல போய் எதிர்த்தெல்லாம் வந்து எதிர்கட்சியா இருந்து பண்ணுவது என்பது ஒரு நல்ல அணுகுமுறை அல்ல. பாராட்ட வேண்டியதுக்கு விமர்சிக்கலாம், இது இப்படி பண்ணலான்னு. இப்ப இதோட பட்ஜெட் இதுவே முழுமையா இல்லை, ஒரு ஒரு மானிய கோரிக்கை இருக்கும்.
ஆமா.
அப்போ வந்து நிறைய பேர் விவாதங்கள் வரும்பொழுது எடுத்து சொன்னா ஆல்டர்டு, இது 60% ஆஃப் the இந்த பட்ஜெட் இது வந்து ஆல்டர் ஆகும்.
அப்புறம் நம்ம இந்த பட்ஜெட் விவாதத்தின் மூலமா நம்ம வந்து முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைக்கணும். இந்த பத்திரிகையாளர்களுக்குன்னு கொஞ்சம் வந்து ஒரு சரியான பத்திரிகையாளர்களை தேர்வு செய்து, சரியான பத்திரிகையாளர்கள் வந்து இந்த ரிட்டையர் ஆனவங்க அவங்களுக்கெல்லாம் பென்ஷன் கொடுத்து அதை கொஞ்சம் வந்து கவனிக்கணும் முதல்ல.
இல்ல, முக்கியமா யூடியூப் என்பது இன்னைக்கு வந்து
ஏன்னா இப்ப யூடியூப்னு ஒண்ணு வந்திருக்கு. இதுவும் வந்து செய்திகளை உடனுக்குடன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது.
இல்லைங்க. இப்போ வாராந்திர வார இதழ், மாத இதழ், நாளிதழ்கள் வந்து எல்லாமே நெட்ல விட்டுட்டாங்க.
ம். ம். ஆமா
அப்புறம் அதை பேஸ் பண்ணி வந்து வீடியோல வேற பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
இதை கொண்டு போவது மக்களுக்கு நன்மையோ தீமையோ கொண்டு வந்து எந்த குற்றங்கள் பண்ணாலும் எப்படி சிசிடிவி கேமரா வச்சு ஃபைனலைஸ் பண்றாங்களோ, யூடியூப்புக்காரங்க கிளியரா எடுத்து போட்டு அன்னைக்கு சாயங்காலமே உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துறாங்க.
அதனால இந்த யூடியூபர்ஸையும் வந்து இந்த மீடியாவோட சேர்த்து அந்த யூடியூபர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த அரசு வந்து அங்கீகாரம் வழங்கி அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கை. முதல்வர் அதை இந்த பட்ஜெட்லேயே அறிவிக்கணும். பட்ஜெட்ல வந்து கல்வி மருத்துவத்துக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட நல்லா ஒதுக்கியிருக்காங்க.
அது கூட
மகளிர் சுய உதவி குழுக்கு 30,000 கோடி கடன் கொடுக்கறதுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
ஆமா,
அதாவது இலவசமா கொடுக்கணும் இல்லை, அவங்க ஏதாவது தொழில் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு வழி பண்றதுதான் ஒரு அரசுடைய நோக்கமா இருக்கணும்.
எஸ், இப்பதான் சொல்ல
காலை உணவுக்குன்னு தனியா வந்து ஒதுக்கியிருக்காங்க.
தனி தொகை. ஆமா ஆமா,
அது வந்து ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போக வைக்கிறத இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு.
அத டிராப் அவுட்ஸ் வந்துடக்கூடாதுன்ட்டு நம்மள மாதிரி மனிதர்களை பண்ண என்ன மாதிரி மனிதர்கள்லாம் போய் படிச்சதே பள்ளிக்கூடத்துக்கு போனதே சத்துணவு போடுவாங்கிறது தான்.
ஆமா, அது வந்து ஒரு நல்ல விஷயம். ரைட் ரைட். ஆமா ஆமா, அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான்.
அது ஒரு ஊக்கம், அது ஒரு ஊக்கம்.
ஆமா, ஊக்கமானதுதான்.
ம்
மெட்ரோ ரயில் வந்து கோயம்புத்தூர் மதுரைக்கு தான் ஒரு
10,000 கோடி ரூபாய் சென்னைக்கும், 9,000 கோடி ரூபாய் வந்து மதுரை, அந்த இது மாதிரி
8,500 கோடி 9,000 கோடி கோவை, 8,500 கோடி மதுரை, இதெல்லாம் ஒதுக்கி இருக்கிறது வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயம் தான்.
மதுரை போட்டு. ஆமா, இதை பண்ணிட்டு இந்த
ஏன்னா உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து வளர வளரதான் அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி அதோட நல்லா பண்ணிட்டாங்க.
வளர்ச்சி வளர்ச்சி நல்லா போகும். என்ன
அதோட வந்து அந்த சாலை போக்குவரத்து திட்டத்துக்கு நெடுஞ்சாலைத்துறைக்கு 19,000 கோடி கொடுத்துருக்காங்க.
இன்னொரு வரி தெரியுமா?
அது ஏன்னா அந்த சாலைகள்லாம் நல்லா இருந்தாதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருந்தா நம்ம ஒரு இடத்துல மக்கள் வந்து போயிடும்.
இன்னொரு வரியை பாருங்க. நகராட்சி துறை வந்து யாரு பாக்குறாங்க? மரியாதைக்குரிய நேருவங்க. அதை மாதிரி ஊரக வளர்ச்சித்துறை பாக்குறாங்க பாருங்க. யார் பாக்குறாங்க? அந்த திண்டுக்கல் அவங்க இவங்க பாக்குறாங்க. இந்த ரெண்டு துறைக்கும் பார்த்தீங்கன்னா சம அளவு கிட்டத்தட்ட 22,000 கோடி 20,000 கோடி ரூபாய்
30,000 கோடி நகர்ப்புற வளர்ச்சிக்கு, நகராட்சி நிர்வாகத்துறைக்கு வந்து 24,000 கோடி, ஊரக வளர்ச்சிக்கு 22,000 கோடி.
கிட்டத்தட்ட பண்ணியிருப்பாங்க.
ஆமா,
இது மாதிரி ஒரு சமமா பண்ணப்பட்டிருக்கு.
அது ஓகே.
அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க.
ஆமா, அடுத்து முக்கியமானது என்ன பண்ண போறாங்கன்னா
அதாவது இங்க இருக்கு பாத்தீங்களா, கிங் இன்ஸ்டியூட்ல 1000 படுக்கைகள் கொண்ட
கலைஞர் நினைவு மருத்துவமனை.
நம்ம என்ன சொன்னோம், நம்ம இதுல வந்து ஐயா அவர் டாக்டர் கலைஞர் அவங்க
ஆமா, இல்ல சார், இப்ப பட்ஜெட்டுக்கு மட்டும் வாங்க. இந்த மருத்துவமனை கட்டுறாங்க, அது வந்து பேர் வச்சிருக்காங்க, மகிழ்ச்சியான செய்தி.
1000 படுக்கைகள் கொண்டு தென் சென்னையில ஹாஸ்பிட்டலே கிடையாதுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே இல்லைங்க.
ஆமா ஆமா, அதை நீங்க சொன்ன மாதிரி பண்ணிட்டாங்க.
ம் ம்
அடுத்து வந்து இந்த அண்ணா தேனாம்பேட்டையில இருந்து சைதாப்பேட்டை வரைக்கும் 4 வழி சாலையா பண்ண போறதா அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பாராட்டுதல் தான். நான் ஒரு தடவை வந்து தாய்லாந்து போயிருந்தப்ப ஹாங்காங்ல ஏர்போர்ட்ல இறங்கினீங்கன்னா சிட்டிக்குள்ள, அதாவது நம்ம மீனம்பாக்கம் விமான நிலையத்திலிருந்து பாரிஸ் வரைக்கும் வச்சுக்கலேன், ஹைகோர்ட் வரைக்கும் வர்றதுக்கு உயர்மட்ட 4 வழி சாலை அங்க போட்டிருந்தான். அதுல அங்க ஏர்போர்ட்ல இருந்து அந்த சிட்டிக்கு வர்றதுக்கு 70 ரூபாய் டோல்கேட்.
அதான்
அது வழியில எங்கேயுமே நீங்க இறங்க முடியாது. நேரா ஏர்போர்ட்ல ஏறணும்.
இடைநில்லா சாலை, இடைநில்லா சாலை.
ஆமா, அந்த பாலத்துல ஏறினீங்கன்னா சிட்டிக்குள்ளதான் போய் இறங்கலாம். மற்றபடி கீழே ஒரு சாலை போகும், பழைய சாலை.
ஆமா,
அதுல போனீங்கன்னா 4 மணி நேரம் ஆகும். இதுல போனா 1.5 மணி நேரத்துல போயிடலாம்.
இல்ல இல்ல, இது வந்து ஹைதராபாத்
இதுல வந்து இவங்க தேனாம்பேட்டை டு சைதாப்பேட்டைன்னு போட்டிருக்கிறத கொஞ்சம் நீட்டிச்சு அங்க வந்து மீனம்பாக்கம் விமான நிலையம் டு பாரிஸ்,
ஏன் தாம்பரத்துல இருந்து கொண்டு வரலாமே?
தாம்பரத்துல இருந்து
இப்போ கொண்டு வந்திருக்காங்க, பில்லர்ஸ்ல அமைப்பாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது கொண்டு போவாங்க, செங்கல்பட்டு கொண்டு போய் நிற்க வைப்பாங்க.
எங்க வேணாலும் போட்டோம். இதை வந்து செங்கல்பட்டு டு தாம்பரம் வரைக்கும் கூட இந்த உயர்மட்ட சாலை வந்து அமைக்கலாம்,
செங்கல்பட்டுல இருந்து இது கொண்டு வந்துட்டாலே ஒண்ணும் இல்லைங்க.
பாரிஸ் வரைக்கும். ஆமா
திருச்சியில இருந்து சென்னை அந்த தாம்பரத்துக்கு அந்தாண்ட அது என்ன ஊருது, அந்த பக்கம் வர வரலையும் 1.5 ஹவர்ல 2 ஹவர்ஸ் வந்துடலாங்க. அங்கேருந்து இங்க உள்ள வர்றதுக்கு பாருங்க 3 ஹவர்ஸ் ஆகும்.
ஆமா, பெருங்களத்தூர்ல இருந்து.
பெருங்களத்தூர்ல இருந்து 3 ஹவர்ஸ் ஆகும்.
ஆமா, அதனால அதை வந்து இவங்க பரிசீலிச்சு இதை நீங்க சொல்ற மாதிரி செங்கல்பட்டு வரைக்கும் இதை வந்து பாரிஸ் டு செங்கல்பட்டு வரைக்கும் இந்த உயர்மட்ட சாலை திட்டத்தை வந்து இவங்க பண்றது வந்து எதிர்காலத்துக்கு நல்லது.
இன்னும்
தாம்பரம் மாநகராட்சியில இலவச வைஃபை வைக்க போறாங்க. நான் என்ன சொல்றேன், இது வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாநகராட்சிக்குமே இதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலாம்.
வரலாம். இப்ப முதல் கட்டமா கொடுத்திருக்கிறார்களே தவிர
பண்ணி வச்சா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி தகவல் தொழில்நுட்பம்லாம் வளர வளர நாட்டினுடைய பொருளாதாரம் வளரும். இல்ல முக்கியமா இந்த பட்ஜெட்ல இருந்து பார்க்கும்போது சுற்றுலாத்துறையை மேம்படுத்துற அளவுக்கு பல விஷயங்களை வந்து மறைமுகமா பண்ணியிருக்கிறாங்க.
ஒன்னோட ஒண்ணு லிங்கு.
ஏன்னா சுற்றுலாத்துறை வந்து வளரும் போதுதான் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் உயரும்.
பொருளாதாரம் மட்டும் இல்ல, இவங்களுடைய தன்மையும் தரமும் உலக நாடுகளுக்கு பரவும்.
ஆமா, அதோட மட்டும் இல்லை சார், இன்னொரு விஷயம் இவங்க கவனிக்கணும். இப்ப நமக்கு வந்து இந்த சாலை போக்குவரத்து மற்ற ரயில் போக்குவரத்து எல்லாமே மக்கள் தொகை பெருக்கத்தால கடுமையான ஒரு நெருக்கடியா இருக்கிறதால நீர்வழி போக்குவரத்தை வந்து இவங்க கவனிக்கணும்.
என்ன தூத்துக்குடியில நாகர்கோவில் கன்னியாகுமரி வரையும் கொண்டு போடலாம்.
சென்னை டு தூத்துக்குடி, கன்னியாகுமரி கப்பல் போக்குவரத்து நீர்வழி வந்து இவங்க கவனிச்சு அந்த வளர்ச்சிக்கும் பயன்படுத்துனாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஒண்ணு இல்லைங்க. இது பண்ணியா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் என்னன்னா, ஒரு கப்பல்னு போட்டா மினிமம் 2000 பேரை வந்து அழைச்சிட்டு போகலாம்.
ஆமா சார், ஹாங்காங்ல இருந்து மக்காவுன்னு ஒரு தீவு இருக்கு.
ஆமா,
அந்த தீவுக்கு வந்து சாலை வழி கிடையாது. ஏன்னா ரெண்டும் ரெண்டு கடலுக்குள்ள இருக்கு. ஆனா ரெண்டும் வந்து ஒரே நாட்டு.
ஏன் கோவாவே தானே, கோவாவே தானே.
இல்ல கேளுங்க, இல்ல இல்ல கோவாவில் இருக்கு, வேற சாலை வழி இருக்கு. இது பாருங்க, அவன் என்ன பண்ணிட்டான், ஹாங்காங்ல ஹாங்காங் டு மக்காவு போறதுக்கு சின்ன சின்ன கப்பல்களை விட்டு பயணிகள் கப்பல் இங்க இருந்து அங்க போறதுக்கு போட்டு ஒரு மணி நேரத்துல போறான்.
ஆமா,
அதுக்கு ஒரு கட்டணத்தை வசூலிக்கிறான். இதுல போறதுக்கே பல டூரிஸ்ட்கள் அங்க போறாங்க.
ஒண்ணு இல்லை பஸ்.
அந்த மாதிரி இங்க சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த கப்பல் போக்குவரத்தை வைக்கணும்.
ஆமா,
இப்ப இலங்கைக்கு தூத்துக்குடிக்கு வைக்கிற மாதிரி சென்னைக்கு கன்னியாகுமரிக்கு வைக்கிறது நல்லது தானே.
ஒண்ணு இல்லை, வெரி சிம்பிள். நம்ம
மின்சார ஆட்டோலாம் போடுறாங்க, அதெல்லாம் நல்ல, அதுக்கெல்லாம் நிதி ஒதுக்கிருக்காங்க.
இந்த வரப்போற காலகட்டங்கள்ல இப்போ நம்ம ஆலோசனை கொடுக்குறீங்க. இது மாதிரி
இன்றைக்கு வந்து தமிழ்நாடு பட்ஜெட் வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியான பட்ஜெட்டா இதுல வந்து அறிவிச்சிருக்காங்க
நம்ம Roja tv கருதுது.
கருதுது. இதுல என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம்னா, தமிழ்நாடு பட்ஜெட்டு தமிழ் வளர்ச்சிக்கு வந்து நிறைய ஃபண்டெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க, நிறைய உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம கிண்டலா தான் சொல்றோம், சுட்டிக்காட்டுல நம்முடைய நிதி அமைச்சர் வந்து ஏறக்குறைய இந்த பட்ஜெட்டை வாசிக்கும் போது பல தடவை தமிழை வந்து கொஞ்சம்
சரி இல்ல அவரு இல்ல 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 அவரு கான்வென்ட்ல படிச்சவர் என்பது பக்கம் இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்தவர்.
சிக்கி சின்ன பண்ணிட்டார்.
இல்ல இல்ல, அது வந்து அது மொழி என்பது ஒரு கன்வே பண்ணக்கூடிய ஒரு அறிவு சம்பந்தப்பட்ட.
அது எப்படி சார், நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்காரர், அவரு தமிழ்ல வந்து தத்தி தத்தி பேசினா எப்படி?
சரி, இதுக்காக இல்ல இல்ல, அதுக்குள்ள தமிழ் புலவரை வச்செல்லாம் படிக்க வைக்க முடியாது.
சாதாரண தமிழ்ல படிக்கலாம்ல.
புலவர் கவிஞர்லாம் வச்சு படிக்க முடியாது.
அந்த இது வந்து ரொம்ப நகைச்சுவையா இருந்தது. மற்றபடி இந்த பட்ஜெட் மக்களுக்கு பயன்படும் பட்ஜெட்டா தான் இருந்தது. மக்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்துற பட்ஜெட்டா இருந்தது. மக்களுக்கு வந்து எந்த சிரமமும் கொடுக்காத பட்ஜெட்டா தான் இருந்தது. ஸோ உலக அளவுல பொருளாதாரம் வந்து இன்னைக்கு உக்ரைன், ரஷ்யா போன்ற போரினால உலக அளவில் பொருளாதாரம் பாதிச்சு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுதும், மற்றபடி வந்து இந்த கொரோனாவால வந்து பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும் போதும், தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி புதிய புதிய திட்டங்களையும் பல முன்னோக்கு திட்டங்களையும் கொண்டு வந்து மக்கள் கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு அனைத்து விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணியிருக்கிறாங்க, இனிமேலும் பண்ண போறாங்க.
ஆக
அது அந்த விதத்துல தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. அதுக்காகவும் அதெல்லாம் சரி பண்றதுக்கு இந்த அரசு பட்ஜெட் போட்டிருக்கிறப்போ நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தமிழக அரசுக்கு தெரிவிக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.